Audio Jungle.
வணக்கம். சென்னை வடபழனி சென்னை த ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் குறுகிய பார்வை என்று சொல்லக்கூடிய மயோபியா பிரத்யேக கிளினிக் துவங்கப்பட்டது. சென்னை த ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் துணைத் தலைவர் உலகநாதன், மருத்துவ கண்காணிப்பாளரும் மயோபியா முதன்மை மருத்துவரும் குழந்தைகள் கண் மருத்துவருமாகிய டாக்டர் அங்கீதா பிசாலி மற்றும் முதன்மை கண் பரிசோதகர் மற்றும் கண்ணாடி பிரிவு ராஜிபி நாயகர் ஆகியோர் இந்த கிளினிக் பற்றிய சிறப்புகளை எடுத்துரைத்தனர். இந்த குறைபாடு இரண்டாயிரமாவது ஆண்டில் ஐந்து சதவீதம் இருந்தது, தற்போது இருபத்தி ஐந்து சதவீதமாக மாறியுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் ஐம்பது சதவீதம் கடக்கக்கூடும் என்ற நிலை உள்ளது. இதுபோன்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய பிரத்யேகமாக இந்த கிளினிக்கை துவக்கியுள்ளோம். மேலும் இதில் மேம்பட்ட நோயறிதல் கருவிகளை பயன்படுத்தி விரிவான கண் பரிசோதனை, சரி செய்ய லென்ஸ் பரிந்துரைத்தல், குறைந்த அளவிலான அட்ரோபின் சொட்டுக்கள், மயோபியா கட்டுப்பாட்டு கண்ணாடிகள், ஆர்த்தோ கெரட்டாலஜி உள்ளிட்ட மயோபியா கட்டுப்பாட்டு மேலாண்மை, வெளிப்புற செயல்பாடுகளை ஊக்குவிக்கவும் திரை வெளிப்பாட்டை குறைக்கவும் வாழ்க்கை முறை ஆலோசனை, ஒவ்வொரு குழந்தைகளின் தேவைக்கேற்ப வழக்கமான கண்காணிப்பும் பின்தொடர்தல் திட்டம், ஐந்து வயது முதல் பதினைந்து வயது வரை உள்ளவர்களுக்கு பரிசோதனை மற்றும் ஆலோசனை இலவசமாக வழங்கப்படுகின்றது. மயோபியா கிளினிக் என்பது ஒரு சிகிச்சை மையம் மட்டுமல்ல, நீண்ட கால அபாயங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த முயல்கின்றது. குழந்தை கண் மருத்துவர்கள், கண் மருத்துவரின் நிபுணர் குழு சிகிச்சையுடன் விழிப்புணர்வு மற்றும் ஆகியவற்றில் கவனம் செலுத்துதல் இதன் முக்கிய நோக்கமாகும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.
Good morning everyone. What is myopia actually? மயோபியானா என்னன்னா டிஸ்டன்ஸ் விஷன் பசங்களுக்கு தெரியாது, நியர் விஷன் கொஞ்சம் கிளியரா தெரியும். ஸோ இந்த மயோபியா கரெக்ட் பண்றதுக்கு நம்ம வந்து மைனஸ் பவர் லென்ஸ் கண்ணுக்கு போடுவோம். அந்த லென்ஸ் பவர் போட்டோம்னா விஷன் கிளியர் ஆகும். ஸோ இது வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து எப்பவுமே இந்த மைனஸ் பவர் லென்ஸ் போடுவோம், அது கரெக்ட் ஆயிடும், அவ்வளவுதான், அங்கதான் ஸ்டாப் ஆகும். போக போக இந்த பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். ஸோ அந்த இன்க்ரீஸ் வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்தது முன்னாடி. இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸஸ் வந்திருக்கு. அந்த கிளாஸ் நம்ம போட்டோம்னா இந்த பவரை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன வயசுல இருந்தே இந்த பவர் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போட்டு இன்க்ரீஸ் ஆகாம நம்ம பாத்துக்கலாம். ஸோ இப்போ மைல்டு மயோபியாக்கும் ஹையர் மயோபியாக்கும் கொஞ்சம் சில ப்ராப்ளம்ஸ் உண்டு. ஹை மயோபியால நிறைய ரெட்டினல் டிட்டாச்மெண்ட்ஸ், கிளாக்கோமா, கேட்ராக்ட் அதெல்லாம் வரலாம். சின்ன பசங்களுக்கும் வரலாம் இதெல்லாம். ஸோ இந்த பவர் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா இந்த மயோபியா வந்து அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வராம பாத்துக்கும். ஸோ அதனால this is very very important. So இப்போ வந்து what we are doing through this myopia clinic is we are trying to catch the children at the stage where you know we can control the power. So the age group வந்து ஃபைவ் டு ஃபிஃப்டீன், அந்த ஏஜ் குரூப்ல வந்து இந்த பவர் நம்ம வந்து very importantly we have to control it because that that is the age where the power வந்து கூடிட்டே போகும். ஸோ அந்த ஏஜ்ல வந்து நம்ம அந்த பவரை கண்ட்ரோல் பண்ணிட்டா நல்லா இருக்கும். So that it doesn't progress from mild myopia to moderate or high myopia.
So this is what we are doing uh, uh, in the myopia clinic. We have many other uh, uh, equipments to diagnose this, to uh, அந்த ப்ராக்ரஷன், அந்த பவர் இன்க்ரீஸ் எப்படி ஆகுது, அந்த ஆக்சியல் லென்த் மானிட்டரிங் எல்லாமே நம்ம மயோபியா கிளினிக்ல பண்ணிக்கலாம். ஸோ that நம்ம லாங் டேர்ம்ல அந்த பசங்களை ஃபாலோ பண்ணிட்டு அது எப்படி நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம், at at every stage how we can work with the child, அது நம்ம பார்க்கலாம்.
அங்கிதா சொன்ன மாதிரியே இந்த மயோப்பியாங்கிறது இப்ப முன்னாடி எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு மயோப்பியா ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாஸஸ் போட்டு அதை கரெக்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது. இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மயோப்பியா வந்து ஒரு நைன்டீன் நைன்டி நைன்ல, அதாவது ஒரு டூ தௌசண்ட் கா டைம்ல பார்த்தீங்கன்னா மயோப்பியா வரும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்தது. ஒரு அஞ்சு பர்சன்ட் தான். ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுல வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் மயோப்பியா இருந்தது. இன்னைக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும்போது இந்த மயோப்பியாவோட ப்ரிவலன்ஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல வந்திருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல வந்திருக்கு. இது ஒரு பேண்டமிக்கா இருக்கு. அதாவது அதாவது இப்போ உங்களுக்கு நம்ம பேண்டமிக்னா நம்ம கோவிட் நைன்டீன் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். அப்போ வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க மயோப்பியாங்கிறது ஒரு கிளாஸ் மட்டும்தான். இல்லை, இப்போ மயோப்பியா வந்து ஒரு பேண்டமிக் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு வந்து அட்ரஸ் பண்ணணுன்றது எல்லாரோடையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம வந்து இந்த மயோப்பியாவை ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்றது எப்படி, இந்த குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த மயோப்பியாவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ பண்றது, அதோட ப்ரொக்ரெஷன் ஸ்லோ பண்றது எப்படிங்கிறது ஒரு எண்ணத்துல தான் இந்த கிளினிக் இன்னைக்கு ஓப்பன் பண்றோம். ஸோ இந்த கிளினிக் மூலமா ஜஸ்ட் கிளாஸஸ் இல்லாம மயோப்பியாவுக்கு மற்ற என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், அதாவது இப்போ குழந்தைங்களோட அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்றது, அவங்களோட என்னென்ன பண்ணா மயோப்பியா குறையும் அப்படிங்கிற கம்ப்ளீட் கவுன்சிலிங்கும் நம்ம இதுல கொடுக்குறோம். ஸோ எல்லா குழந்தைங்களும் அஞ்சு வயசுல இருந்து பதினஞ்சு வயசுக்குள்ள குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த மயோப்பியா கிளினிக் த்ரூ அவங்கள எக்ஸாமின் பண்ணி ஒரு ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்களோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ், ஸ்கூல்ல பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட day to day life performance எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணலான்ற ஒரு எண்ணத்துல தான் இது கிளினிக் தொடங்கியிருக்கோம். ஸோ எல்லாரோட கோஆப்ரேஷன், இது வந்து நிறைய பேருக்கு இது ரீச் ஆகணும், இந்த ஏரியால இருக்க நிறைய பேருக்கு இந்த ஒரு ஃபெசிலிட்டி ரீச் ஆகணுன்றது நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
டிவி ஸ்கிரீன்ஸ் கிளியரா தெரியாது. பசங்க வந்து முன்னாடி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க because they Khan see, so they come forward and see. So அந்த மாதிரி கிட்ஸை வந்து கண்டிப்பா செக்அப் நம்ம கூட்டிட்டு வரணும் and we have to check whether they really have power or not. School we have regular camps. We screen all the children. We have trained uh, teachers also to you know screen and find out if any uh, symptoms or any problems are there. And uh, we on regular basis that is going on. So that is uh, ongoing process only. And those kids we are identifying in the school itself and we are bringing here to check everything. So நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. இது வந்து மயோபியா நிறைய ஃபேக்டர்ஸ்னால வரும். ஒரு சில பேருக்கு வந்து பேரண்டல் மயோபியா, அம்மா அப்பாக்கு பவர் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு வரதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஹைட் திடீர்னு அந்த பியூபர்ட்டி அட்டைன் பண்ணும்போது ஹைட் இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த ஐபாலும் டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ that eyeball இன்க்ரீஸ்னால தான் நம்மளுக்கு வந்து இந்த ஐபாலோட லென்த் இன்க்ரீஸ் ஆகுறதுனால தான் மயோபியா வருது. ஸோ அது ஒரு காரணம். Environmental factors, more screen time. So இப்போ வந்து நம்ம Era itself has changed to become a digital era. So where everything, ஸ்கூல்ல இருந்து வீட்ல வரைக்கும் எல்லா இடத்துலயும் we have screens. So அந்த ஸ்கிரீன் டைம் அதிகமாக, எஸ்பெஷலி நியர் ஸ்கிரீன்ஸ், இந்த ஃபோன் பாக்குறது, டேப்ஸ் பாக்குறது, லேப்டாப் பாக்குறது, these are the dangerous screens. So these screens actually stimulate the axial length growth. அந்த ஐபாலோட லென்த் வந்து அது இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். So those factors, all these are the genetics, genetic ஃபேக்டர்ஸும் இருக்கு. ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் இது வருது. எக்ஸாக்டா எதனால வருதுன்னு நம்ம வந்து we cannot point out, but these are general factors which can cause. So மயோபியாக்கு how we treat any child who comes with மயோபியானா, first step வந்து கிளாஸஸ் கொடுக்கணும். ஸோ கிளாஸ் கொடுத்து இப்போ வந்து முன்னாடி வந்து வீல் ஸ்டாப், அங்கேயே கிளாஸ் கொடுத்து நீங்க ஆறு மாசத்துக்கு ஒருக்க வாங்க, செக் பண்ணிட்டு கண்ணாடி கண்டினியூ பண்ணிட்டு அது இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும், நம்ம வந்து கண்ணாடி மாத்திட்டே இருக்கணும். பட் இப்போ வந்து அந்த கிளாஸ் வந்து we have a special glass. அந்த கிளாஸ் என்ன பண்ணும்னா அந்த ஐபாலோட லென்த் இன்க்ரீஸ் ஆகாம தடுக்கும். That glasses has a special feature which will அந்த ஸ்டிமுலேஷன் ஐபாலோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகாம கம்மி பண்ணும். அது கம்மினா we have seen kids where sometimes the power is also reduced also, but it will actually address the problem where அந்த ஐபாலோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகாம பாத்துக்கும். ஸோ இப்போ வந்து அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணிக்கிறது பெஸ்ட் ஃபார் மயோபியா. ஸோ இது வந்து நிறைய பேர், and it's like a normal glass, நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலா அது அடாப்ட் ஆகணும் அப்படி எதுவுமே கிடையாது. பாக்குறதுக்கும் ஒரு மாதிரி தெரியுமா அப்படியும் கிடையாது. It looks like a normal glass, but it has an added feature where it can control the power.
So the thing is that myopia is becoming very, very common in, in India as well. What we thought was not a problem of India, which was we thought was a problem of the other southeastern part of the world, is now also a problem for India. And we have seen that there is a rapid increase of myopia in the kids in India, right? When we were smaller, all of us were smaller, we would have probably seen that entire school has three people wearing glasses. Now, if you walk into any class, you will see at least ten or fifteen kids wearing glasses and sitting into the each and every class of the school, right? So it is increasing over a period of time. And there is very simple ways of preventing the progression of myopia, and there are also ways of treating when the myopia is into somebody's eyes, right? So that is what we need to keep in mind. So probably the only thing I would request all of you is to ensure that the kid gets periodic eye test, which is not very common in India. So the first eye test for the kid should be at birth, first year, third year, fifth year, and every single year. We don't take our kids for an eye test unless and until they complain, right? So the idea is, can we always take the kids for an eye test every time they get into the next class? So if we are able to do that, we'll be able to detect much more myopia. We're going to be able to help the kid have a better lifestyle and prevent myopia from happening. Of that lenses is still the power changes. So, and then there is other extended warranty on the lenses as well. So for example, uh, if the power changes for more than zero point five diopters within nine months, we change the lenses for free.
So that's how the lifespan of the lenses keeps on increasing, because we have that extended warranty for the kids as well. And as long as the power does not change, the lenses can be worn, because most of the time for the kid, the frame is either on the face or inside the case, because they would require the frame to be worn all the time. And these lenses have extremely good scratch resistance coating on the top, so they don't get scratched very easily. Right? So they can wear it for a very long duration of time if the power does not change.